ஹேய் நண்பா நண்பீஸ், கொடைக்கானலுக்கு போகிறீங்கன்னா மறக்காமல் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. நிறைய ரூல்ஸ் வந்து அமலுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே நிறைய பேர் தெரியும், கொடைக்கானல் ஊட்டிக்கு போனோம்னா இ பாஸ் கட்டாயம் தெரியும். ஸோ இ பாஸ் இருந்தால் தான் அந்த ஊருக்குள்ளே என்ட்ராக முடியும். ஸோ இந்த ரூல்ஸ் வந்து ஏற்கனவே அமல் இருக்குது. அதுவாக கூட பிளாஸ்டிக் பாட்டில்னால் கொடைக்கானலுக்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அதுக்கும் தடை போட்டிருக்காங்க. அதுக்கான ரூல்ஸும் ஏற்கனவே அமலில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, கொடைக்கானலில் ஒரு சில வாகனங்களுக்கு தடை போட்டிருக்காங்க. இந்த டைப் ஆஃப் வெஹிக்கிள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ராக முடியாது, தடை போட்டிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, பன்னெண்டு மீட்டருக்கு மேலே நீளமாக இருக்க பயணிகள் வாகனங்களாகட்டும் சரக்கு வாகனங்களாகட்டும் இதுக்கெல்லாம் தடை போட்டிருக்காங்க. பன்னெண்டு மீட்டருக்கு கம்மியாக இருந்தால் தான் உங்களால் என்ட்ராக முடியும். பன்னெண்டு மீட்டருக்கு மேலே இருக்க வாகனங்கள்லாம் கண்டிப்பாக என்ட்ராக முடியாது. இதுக்கான முக்கியமான காரணமே கொடைக்கானலில் முக்கியமாக இந்த வளைவு பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் திரும்புறதுக்குலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்காம். அதுவும் முக்கியமாக பெரிய வாகனங்கள் திரும்புறதுக்கு கஷ்டமாக இருக்காம். இதனால் விபத்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்காம். பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காகவும் எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது என்பதற்காக பன்னெண்டு மீட்டருக்கு மேலே இருக்க வாகனங்கள்லாம் தடை போட்டிருக்காங்க. பன்னெண்டு மீட்டர் நீளத்துக்கு மேலே எந்த வாகனங்களும் மலை சாலைகளை திரும்புவதற்கு மிகவும் சிரமமாக இருக்கிறதுனால இந்த தடை போட்டிருக்காங்க. ஏற்கனவே கொடைக்கானலில் டிராஃபிக்கு பஞ்சமே இல்லை, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஏற்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இ பாஸ் நடைமுறை கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மீட்டருக்கு மேலே உள்ள நீள வாகனங்களுக்கு தடை போட்டிருக்காங்க. இதனால் டிராஃபிக் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். யார் யாருக்கெல்லாம் கொடைக்கானல் ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கொடைக்கானல் போயிட்டு வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.